ஏப்ரல் மாதம் பத்தாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் இருபத்தி ஒன்று பதிமூன்று. தாயும் தந்தையுமாக இருக்கின்ற எங்கள் அன்பு ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம் அப்பா. நீரே எங்களுக்கு வாழ்வும் வழியுமாக இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் வழி நடத்துகின்ற எங்கள் அன்பு நேசரே, உம்மை வாழ்த்துகின்றோம், உம்மை வணங்குகின்றோம், உமக்கு ஆராதனை செலுத்துகின்றோம், உமக்கு நன்றிகள் பல கூறுகின்றோம் அப்பா. அப்பா, இந்த அரிய வாய்ப்புக்காக உமக்கு கொடான கோடி நன்றிகள் இயேசுவே. அப்பா, இந்த அதிகாலையிலே தகப்பனே, நீர் எங்களை தட்டி எழுப்பி தகப்பனே, உன் சன்னிதானத்தில் நாங்கள் வரும்படியாக நீர் செய்த கிருபைக்காக, உமது அன்புக்காக, உமது இரக்கத்திற்காக மேலான ஆண்டவரே நன்றி செலுத்துகின்றோம் தகப்பனே. உமது அன்பு பெரியது இயேசுவே. அப்பா, உம்முடைய அன்பை போல தகப்பனே இந்த உலகத்தில் எதுவும் இருப்பதில்லை தகப்பனே. ஆண்டவரே, நீரே எங்களுக்கு ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தகப்பனே பக்க பலமாக இருந்து எங்களுக்கு நல்ல ஒரு ஆலோசனை கொடுத்து தகப்பனே ஆண்டவரே நீரே எங்களுக்கு ஆண்டவரே ஒவ்வொரு நிமிடமும் தகப்பனே எங்களுடைய பாதைகளை செம்மைப்படுத்துவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் தகப்பனே. ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையை நீர் திட்டமிட்டு வழி நடத்துகின்றீர் இயேசுவே, அதற்காக நன்றி இயேசுவே. அப்பா, உம்முடைய திட்டத்தில் தகப்பனே நாங்கள் பல நேரங்களில் தகப்பனே தவறி இருக்கின்றோம். அந்த தவற்றுக்காக தகப்பனே நாங்களே உண்மையாக மனம் வருந்துகின்றோம். அப்படிப்பட்ட தவறுகளை தகப்பனே நாங்கள் திரும்பவும் ஆண்டவரே ஆண்டவரே செய்யாதபடிக்காக இயேசுவே உமது பரிசுத்த அப்பா பரிசுத்த ஆவியை கொண்டு ஆண்டவரே எங்களை வழிநடத்தியருளும். ஆண்டவரே, உமது பரிசுத்த ஆவியின் துணையை கொண்டு ஒவ்வொரு நிமிடமும் நாங்கள் செயல்படும்படியாக அப்பா எங்களுடைய மந்தமான செவிகளை திறந்தருளும் தகப்பனே. ஆண்டவரே, நீர் எங்கள் எங்களிடத்தில் பேசும் தோகும் தகப்பனே எங்கள் செவிகள் திறக்கப்படுவதாக. அப்பா, தேவையற்ற காரியங்களை தகப்பனே எங்கள் செவிகளில் ஆண்டவரே விழுவதை விட அப்பா உண்மையான அன்பு கொண்டிருக்கின்ற உண்மை உண்மை உம்முடைய வார்த்தையிலே உம்முடைய வார்த்தையை நாங்கள் கேட்டு தகப்பனே அதன்படி நடப்பதற்கு இயேசுவே உமது சித்தம் எங்களுக்கு ஆண்டவரே வழி நடத்துவதாக. அப்பா, எங்களையே முழுமையாகும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களுடைய முழு உள்ள ஆன்மா உடல் முழுவதையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் தகப்பனே. நீரே எங்களுக்கு வழியுமாக வாழ்வுமாக இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் பராமரிக்கின்ற எங்கள் அன்பு ஆண்டவரே உமக்கு போற்றுகின்றோம், புகழுகின்றோம் அப்பா. அப்பா தந்தையே என்று கூப்பிடுகின்ற எங்களுக்கு இந்த பாக்கியத்தை கொடுத்து தகப்பனே உன் சன்னிதானத்தில் தகப்பனே ஒவ்வொரு நிமிடமும் ஆண்டவரே உமை பற்றிய சிந்தனை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காக நன்றி இயேசுவே.
அப்பா எத்தனையோ அப்பா சோதனைகளுக்கு மத்தியிலும் தகப்பனே உம்மை விட்டு பிரியாத பிள்ளைகளாக நீர் எங்களை ஆண்டவரே வைத்திருப்பதற்காக நன்றி இயேசுவே. அப்பா தந்தையே, உம்மை போல உறவு இந்த உலகத்தில் இருப்பதில்லை தகப்பனே. அப்பா நாங்கள் தேடினாலும் எங்களுக்கு கிடைக்காத உறவு நீர் ஒருவர் மட்டுமே இயேசுவே. இந்த உலகத்தில் தகப்பனே எல்லாமே அழிந்து போகும் தகப்பனே, உம்முடைய வார்த்தைகள் அழியாத உம்முடைய அன்பு எப்போதும் எங்களுக்கு குறையாது இயேசுவே. அப்படிப்பட்ட அன்பன் ஆண்டவரே, அந்த அன்பை நாங்கள் நாடி ஓடி தேடி வர வேண்டும் தகப்பனே. அப்பா உலக அன்புக்காக தகப்பனே ஏங்கி தவிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் நீரே ஆசீர்வதித்தள்ளும் தகப்பனே. அப்பா உலக அன்பு தகப்பனே ஆண்டவரே குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தகப்பனே உம் ஆண்டவரே எந்த மனிதராக இருந்தாலும் தகப்பனே எங்களுடைய பதவி பட்டம் இருக்கும் வரை ஆண்டவரே எங்களோடு இருப்பார்கள் தகப்பனே. ஆண்டவரே அவர்களுடைய தேவை முடிந்த பிறகு தகப்பனே எங்களை புறம்பே தள்ளுவார்கள் அப்பா. அந்த நாவினாலே எங்களை தூற்றுவார்கள் தகப்பனே. ஆனால் நீர் அப்படி இல்லை இயேசுவே. அப்பா நான் பாவியாக இருந்தாலும் ஆண்டவரே நான் ஆண்டவரே உமக்கு உண்மை இல்லாத இருந்தது போல அப்பா இருந்தாலும் கூட இயேசுவே ஆண்டவரே உம்முடைய அன்பு எப்போதுமே என் மீது குறைவதில்லை தகப்பனே. அதை நாங்கள் முழுமையாக ஒவ்வொருவரும் தகப்பனே நம்ப வேண்டும், அனுபவிக்க வேண்டும் இயேசுவே, சுவைக்க வேண்டும் தகப்பனே. உம்முடைய அன்பை நாங்கள் சுவைக்கணும் இயேசுவே. உம்முடைய அன்புக்கு நிகராக இந்த உலகத்தில் ஒன்றும் இல்லை இயேசுவே. அதை நாங்கள் ஆண்டவரே சரியாக புரிந்து கொண்டு இயேசுவே உமது வேதத்தை நாங்கள் படித்து அதை கற்று தகப்பனே எங்களுடைய வாழ்க்கையில் தகப்பன் நாங்கள் வாழ வேண்டும் இயேசுவே. அப்படிப்பட்ட பிள்ளைகளாக எங்களை மாற்றுவீராக தகப்பனே. அப்பா இந்த உலகம் தகப்பனே வெறுமையானது தகப்பனே. அப்பா இந்த உலகத்தில் தகப்பனே எத்தனையோ ஆண்டவரே தீமைகள் நடந்து கொண்டிருக்கின்றன அப்பா. ஆனாலும் தகப்பனே அந்த தீமைகள் மத்தியிலும் தகப்பனே நீர் எங்களை கைவிடாத தகப்பனே ஒவ்வொரு நாளும் கரம் பிடித்து நடத்துகிறீரே அப்பா. அதுவே உமது மேலான அன்பு நன்றி இயேசுவே. அப்பா தந்தையே என்று ஆண்டவரே உம்மையே நாங்கள் சூழ்ந்து வர வேண்டும் இயேசுவே. அப்பா கடன் தொல்லையினால் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் வடிக்கின்ற ஒவ்வொரு குடும்பத்தை பாரும் தகப்பனே. அந்த குடும்பத்தில் உண்மையான சமாதானம் இல்லை அப்பா. ஆண்டவரே அன்றாட உணவுக்கு தகப்பனே ஆண்டவர்களே அவர்கள் ஆண்டவரே என்ன செய்வது என்று ஆண்டவரே திகைத்து கொண்டிருக்கின்றார்கள் ஆண்டவரே. அப்படிப்பட்ட தருணத்தில் தகப்பனே நீரே அவர்களுக்கு கரம் பிடித்து ஆண்டவரே அவர்களை கரம் கொடுத்து தகப்பனே நீரே அவர்களை ஆண்டவரே வழி நடத்தும் இயேசுவே. அப்பா உமது பாதுகாவர்களை கொண்டவர்களை பாதுகாத்தருளும் இயேசுவே. அப்பா நோயினால் அவதிப்படுகின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் தகப்பனே ஆண்டவரே தனிப்பட்ட விதத்தில் தகப்பனே அவர்களோடு பேசும் தகப்பனே. அவர்களுடைய இதயங்கள் திறக்கப்படுவதாக ஆண்டவரே. அவருடைய சொல் எண்ணங்கள் ஆண்டவரே எல்லாவற்றையும் நீர் மாற்றி போட்டு தகப்பனே அந்த உண்மையான நம்பிக்கை அவர்களுக்கு கொடுத்தருளும் இயேசுவே. அப்பா, என் தேவன் என்னை ஆண்டவரே வழி நடத்துவார், என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று அவர்கள் நினைத்து தகப்பனே ஆண்டவரே உமது ஆண்டவரை ஆசீர்வாதத்தை அவர்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக செய்வீராக. அப்பா இயேசுவே, விரக்தியில் வாழ்கின்ற ஒவ்வொரு இளம் பெண்களையும் இளம் இளைஞர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் தகப்பனே. அப்பா, இந்த வாலிப வயதில் தகப்பனே ஆண்டவரே அவர்கள் தடம் மாறாதபடிக்கு இயேசுவே உமது கால்கள் அவர்களோடு இருந்தவர்களை வழி நடத்துவதாக. அப்படியாக இயேசுவே ஆண்டவரே சிறு பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களை தடுக்காதிரு, விண்ணரசு அவர்களுக்குரியது என்று சொல்லியிருக்கின்றீரே அப்பா. இந்த சிறு வயதிலே இருந்தே தகப்பனே அவர்களுக்கு ஆண்டவரே கடவுளுடைய கடவுளை பற்றிய ஆண்டவரே அந்த நல்ல ஒரு ஞானத்தை கொடுப்பீராக. ஆண்டவரே இறை அச்சத்தை அவர்களுக்கு கொடுப்பீராக. அப்பா, வளரும் காலங்களில் தகப்பனே ஆண்டவரே ஆண்டவரே உம்மை பற்றி அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் தகப்பனே. அப்பா, சினிமா அது இது ஆண்டவரே ஆண்டவரே உலகத்துக்கு ஆண்டவரே அவர்களிடம் கொடுக்காதபடிக்கு இயேசுவே இந்த சிறு வயதிலிருந்து தகப்பனே அப்பா கடவுளுடைய வார்த்தைக்கு அவர்கள் செவிமடுக்கும்படியாக செய்வீராக. அப்படிப்பட்ட குழந்தைகளை தகப்பனே நீரே ஆண்டவரே உமது இறையாட்சி ஆண்டவரே அவர்களை வழி நடத்தியருளும். ஆண்டவரே பெரியவர்களை முதியவர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். என்ன என்ற வாழ்க்கை என்று ஆண்டவரே தனிமையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீரே ஆசிர்வதித்து அப்பா அவர்களுக்கு ஆண்டவரே நல்ல ஒரு தகப்பனே உண்மையான ஆண்டவரே நம்பிக்கை கொடுத்தருளும் தகப்பனே. இந்த முதிர்ந்த வயதிலும் தகப்பனே கடவுளை உம்மை ஏறெடுத்து பார்க்கின்ற பிள்ளைகளாக மாற்றுவீராக. அப்பா இயேசுவே எப்போதும் தகப்பனே உம்முடைய நாமத்தை சொல்லுகின்ற பிள்ளைகளாக மாற்றும் தகப்பனே. ஆண்டவரே எங்கள் ஒவ்வொருவரையும் தகப்பனையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களை பொறுப்படுத்தி எங்களை வழி நடத்தியருளும். அப்பா, எங்களுடைய ஆவி முழுவதையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களுக்கு துணையாளராக இருந்து எங்களை வழி நடத்துவீர் என்ற நம்பிக்கையோடு இயேசுவே எங்களுடைய ஜெபத்தை உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல தந்தையே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.